அன்பு என்பது ஓர் அனுபவமா? தோன்றி மறையக்கூடியதுதானா? எப்பொழுதும் அன்பாக இருப்பது சாத்தியமா? ஞானிகள் அவ்வாறு இருப்பது போல் தெரிகிறதே, உண்மையா? இப்போ இந்த அன்புங்கிறத பற்றி நம்ம ஒரு பெரிய ஆர்டிக்கல்லாம் போட்டிருக்கிறோம். நீங்கள் அதை படிச்சீங்கன்னா கொஞ்சம் டீட்டெயில்டாக புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். இப்போ அன்புங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ நாம் வந்து ஒருத்தர் நமக்கு விருப்பமாக செஞ்சோம்னு சொல்லி சொன்னால் அவர் மேலே நமக்கு ஒரு அன்பு ஏற்படும். அதே இது நமக்கு விருப்பம் இல்லாத செஞ்சோம்னா அவர் மேலே நமக்கு அன்பு ஏற்படாது. அப்போ உண்மையிலே அன்புன்னு சொல்லி சொன்னால் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ நமக்கு ஒரு இப்போ நம்முடைய குழந்தை இருக்கு. குழந்தை வந்து அது என்ன செஞ்சாலும் அது மேலே நமக்கு ஒரு அன்பு ஏற்படும். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஏதோ ஒரு வகையில் நம்ம அது ஒரு அட்டாச்மெண்ட்டோட இருக்கிறோம். அப்போ அது வந்து அது என்ன செஞ்சாலும் நம்ம அதை ரசிக்கிறோம். அப்போ அதை ரசிக்கணும்னு சொல்லும் பொழுது நீங்கள் அந்த குழந்தைய நீங்கள் ரசிக்கணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதோட ஒன்றாயிரணும். அது நீங்கள் வேற அது வேற இல்லைங்கிற மாதிரி ஒரு ஒன்னஸ் உங்களுக்கு ஏற்படணும். அப்படி ஒன்னஸ் ஏற்படுங்கிறது இடம் எல்லாமே இந்த அன்பு இருக்கும் அது. அப்போ அந்த மாதிரி இந்த குழந்தைய நீங்கள் ரசிக்கிறீங்கன்னா நீங்கள் வேற அந்த குழந்தை வேற இல்லைங்கிற மாதிரி ஒரு ஒன்னஸ் உங்களுக்கு ஃபார்ம் ஆயிரும். இப்போ இதே மாதிரி அந்த ஒன்னஸ் ஃபார்ம் ஆயிட்டுன்னு சொன்னாலே என்ன ஆயிட்டுன்னு சொன்னால், நீங்கள் எல்லாத்தையுமே அந்த குழந்தைக்கு ஒரு முழு சுதந்திரம் கொடுத்துட்றீங்க. அப்போ அந்த முழு சுதந்திரம் கொடுக்குற இடத்துலலாம் அந்த ஒன்னஸ் இருக்குது. ஒன்னஸ் இருக்கிற இடம்லாம் சுதந்திரம் ஏற்படுது, சுதந்திரம் இருக்கிற இடத்துலலாம் ஒன்னஸ் ஏற்படுது. அதனால என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த ஒன்னஸ் தான் வந்து அந்த அன்புன்னு நம்ம சொல்றோம். எல்லாமே ஒண்ணுதான், நீங்க வேற இது இல்லை அது வேற இல்லைங்கிற மாதிரி ஒன்னஸை ஃபீல் பண்றதுதான் வந்து உண்மையான அன்புன்னு சொல்றது. அது வந்து நீங்க ஒன்னஸா ஃபீல் பண்ணும்போதும் அந்த சுதந்திரம் ஏற்படுது, சுதந்திரம் ஏற்படும் பொழுதும் இந்த ஒன்னஸ் இருக்குது. அதனால நீங்க வந்து இப்ப நமக்கு வந்து நீங்க ஒரு சுதந்திரம் தான் நம்ம கையில இருக்கு. நீங்க சுதந்திரத்தை எல்லாத்துக்குமே நீங்க சுதந்திரமா எல்லாரும் சுதந்திரம் சொன்னா அவங்கவுங்க இஷ்டப்படி செயல்படுறது தான். இது வந்து அது இஷ்டப்படி சொல்லணும்னு சொன்னா பிசிக்கல் சைக்கலாஜிக்கல்னு இருக்கு. நீங்க சைக்கலாஜிக்கலா எல்லாத்துக்கும் நீங்க வந்து அனுமதி கொடுத்துடுறீங்க, பிசிக்கலா அனுமதி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப நீங்க வந்து உங்க குழந்தை இருக்கு, அது வந்து உங்க வீட்டு கண்ணாடி பீரோ உடைச்சிக்கிட்டு இருக்கு. நீங்க அது என்ன செஞ்சாலும் நீங்க ரசிப்பீங்க. பட் இருந்தாலும் கண்ணாடி பீரோவை உடைக்கிறத நீங்க அனுமதிக்க மாட்டீங்க. அப்ப அது வந்து செயலளவு செயலை நீங்க தடுக்கிறீங்க. செயலை தடுக்கிறதுனால அந்த குழந்தை மேல உங்க அன்பு குறையல. அதே நேரத்தில் உடைச்சு விட்டுதா உடைச்சு முடிச்சிட்டது உடைச்சு முடிச்சிட்டுதான்னு சொல்லி ஒரு வருத்தம் இருந்தாலும் கூட அந்த உங்க அந்த குழந்தை மேல உள்ள உங்களுக்கு பாசம் போகாது. அப்ப என்னன்னு சொன்னா அந்த ஒன்னஸ் அதே நேரத்தில் செயலை நீங்க தடுத்துடுறீங்க. இப்ப அந்த மாதிரி என்னன்னு சொன்னா நம்ம செயலை நம்ம இது பண்ணிக்கிடலாம், ஆனா அதே நேரத்தில் அந்த ஒன்னஸை நம்ம வச்சுக்கிடலாம். அப்ப அந்த ஒன்னஸை வச்சுக்கிடுறதுங்கிறது சைக்கலாஜிக்கலா எல்லாத்துக்கும் நம்ம அனுமதி கொடுத்துறோம். யார் வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம்னு சொல்லி சைக்கலாஜிக்கலா நம்ம அனுமதி கொடுத்துறோம். பிசிக்கலா நம்ம அனுமதி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. சைக்கலாஜிக்கலா எல்லாத்துக்குமே நம்ம வந்து டோட்டல் அக்செப்டன்ஸ் கொடுக்கறது வந்து நம்ம அதான் அன்புன்னு நம்ம சொல்றோம். நீங்க சைக்கலாஜிக்கலா எல்லாத்துக்குமே எப்படி வேணாலும் ஓகேங்கிற மாதிரி நீங்க ஓகே கொடுத்துட்டீங்கன்னு சொன்னாலே அப்போ வந்து அந்த அன்பு உண்மையான அன்பு அங்கே செயல்படுது. மற்றபடி அன்பு செயல்படுறதுங்கிறீங்கன்னா அந்த ஒன்னஸ் செயல்படுது, அன்பு செயல்படுதுன்ட்டு எடுத்துக்கிடலாம்.
ம்
இப்போ சுதந்திரம் கொடுக்கறது அப்படின்னா இப்ப அவங்க நம்ம மேல அன்பு செலுத்தாட்டாலும் நம்ம அப்படி விட்டுடலாமா? அப்படியே விட்டுடலாம்.
இல்ல, அப்படி செலுத்து நீங்க அவங்க அன்பு செலுத்தினா மட்டும் நீங்க செலுத்துனீங்கன்னா அது அன்பு கிடையாது.
இல்ல, பொதுவா நமக்கு அப்படிதானே இருக்குது.
அது வந்து அன்பு எடுக்க முடியாது. எது அது ஒரு பிசினஸ்ங்கிற மாதிரி தான். அது ஏதோ ஒரு கிவ் அண்ட் டேக்குங்கிற மாதிரி ஆயிடுது. அது கிடையாது. அது அது நம்மகிட்ட அன்பு செலுத்தினாலும் சரி செலுத்தினாலும் சரி, நாம அன்பு செலுத்துறோம்னு சொன்னா நாம முழு சுதந்திரம் கொடுத்தோம்னா அதுதான் அன்பு. அது நம்ம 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 தரப்புல தான் நம்ம பார்க்க முடியும். முடிய அடுத்தவங்க பண்றதுன்னு சொல்லும்போது அது கண்டிஷனல் லவ்வாக தானே இருக்க முடியும். அது முழு முழுமையானதா இருக்காதுல்ல.
அது அப்ப அன்புன்றது நம்மள மட்டுமே சார்ந்த ஒரு விஷயம்.
அவங்க நம்மளை மட்டுமே சார்ந்திருக்க விஷயம். அது வந்து எந்த கண்டிஷனுக்கும் கிடையாது. அதுல அன்கண்டிஷனல் லவ் அது அப்படின்னா தான் அது லவ்ங்கிறது சொல்லணும். கண்டிஷனல் லவ்னா அது லவ்வே கிடையாது.